ஹாய் உறவுகளே, ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ நீ காலையில் வெள்ளனாவே லைவ் போட்டேன். ஸோ நமக்கு ஃப்ரீ நேரம் எப்போ கிடைக்குதோ அப்போ தான் லைவ் போடுறது. வாங்க லைவ்ல வாங்க பேசலாம். பார்த்தீங்கன்னா கிச்சன் க்ளீன் பண்ண போகிறேன். எல்லாரும் சமைச்சிட்டீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அம்மா அம்மா, டிராவல் உனக்கு சோப்பு எடுப்பா. பாத்திரம் கழுவும்ல சோப்பு, பாத்திரம் கழுவும்ல சோப்பு, அது எடு. எடு. டிராவல் அன்னைக்கு வாங்கிட்டு வந்தேன்ல. பிக்சர் ஓப்பன் பண்ணு. கணேசன் ஹாய் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் மாமாவா? ஹாய் மாமா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? சமைச்சிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா மாமா? ஓ சரி சாமி. என்னம்மா காலையில லைவா? ஏதோ லைவ் போடணும்னு தோணுச்சு மாமா, போட்டேன் மாமா, வேற ஒன்றும் இல்லை.
சும்மா இருக்கையில லைவ் போட்டா என்ன பேசுறேன்னு தெரியல. சரி கொஞ்சம் வேலை பார்த்துட்டே அப்படியே லைவ் பேசலான்ட்டு லைவ் வந்தேன் மாமா. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா மாமா? சமைச்சிட்டீங்களா? என்ன சாப்பாடு? சமைச்சு முடிச்சேன். அப்படியே கிச்சனை கிளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. வேலைக்கு போல மாமா?
Mummy, mummy, என்ன மம்மி?
ஓ என்னம்மா?
மம்மி, மம்மி, என்ன மம்மி?
என்னப்பா விழுந்துடாத அப்படி. பாத்திரம் கழுவி வச்சிருக்க பாத்திரத்துல தள்ளி விட்டுறாதீங்க. சாப்பிட்டாச்சு. கேண்டீன்ல இனிமேல் தான்.
மம்மி.
சாப்பாடு கேண்டீன்ல இனிமேல் தான். ஓகே மாமா, ஓகே ஓகே.
ஓ.
வீட்டுல சமைக்கிற கேண்டீன் போறீங்களா? கம்பெனி போயிட்டீங்களா மாமா? எத்தனை மணிக்கு போனீங்க? சண்டை போட்டுக்காதியா. பவிஜி ஹாலை கால். பவிஜி காலை வணக்கம். என்னையா? Thank you sister, ரொம்ப ரொம்ப நன்றி. ஞாபகம் இருக்கு சிஸ்டர், மறந்துடுவேனா? அப்படியெல்லாம் மறக்க மாட்டேன். நல்லா இருக்கேன் சிஸ்டர், நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஃபேமிலி எப்படி இருக்காங்க? எல்லாம் நல்லா இருக்காங்களா? சமைச்சு முடிச்சேனா கிச்சன் கிளீன் பண்ணிட்டு இருக்கேன் சிஸ்டர். பவிஜி எப்படி தம்பி கரண்டியை வையே, தம்பிட்ட இருந்து கரண்டி வாங்க. ஆதி அம்மா அடிப்பேன். அக்கா அடிக்க கூடாது. அப்பாவுக்கு உடம்பு பரவாயில்லையா இப்போ? பரவாயில்ல சிஸ்டர், நல்லா இருக்காங்க. ஆஞ்சியோ பண்ணி ஹார்ட் அட்டாக் வந்து ஆஞ்சியோ பண்ணி நல்லா இருக்காங்க. இப்ப வீட்டுக்கு கூட்டி வந்துட்டா பரவாயில்ல சிஸ்டர், நல்லா இருக்காங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? எப்படி இருக்கீங்க? ஸோ நானும் லைவ் போட்டு 3 மாசம் ஆக போகுது, பேச முடியல. எப்படி சிஸ்டர் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
சமைச்சிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? அப்பாவை கேட்டதா சொல்லுங்க. ஓகே சிஸ்டர், ஓகே சிஸ்டர், கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேன் சிஸ்டர். நீங்க நல்லா இருக்கீங்களா? ஃபேமிலி எல்லாம் எப்படி இருக்காங்க? எல்லாம் நல்லா இருக்காங்களா? சொல்லுங்க. பண்ணக்கூடாது. அம்மா ஆண்டிப்பா, இந்த மாதிரி பண்ணக்கூடாது. கீழே வந்து உட்காரு. ஸோ அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஹாய் சொல்லியிருக்கீங்க. என்னது செடிவாவா? ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் அந்த வீடியோ பார்த்து மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு போச்சு. எனக்குமே அப்படிதான் சிஸ்டர். ஒரு ஒரு நிமிஷம் உடஞ்சு போச்சு சார். நம்மளோட அப்பாவுக்கெல்லாம் இந்த மாதிரி வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ எவ்வளோதான் கஷ்டம் வந்தாலும் ஒரு பக்கம் அப்பாவுக்கு வயசானாலுமே ஒரு பக்கம் நம்ம அப்பா இருக்காரு அப்படிங்கிற தெம்பு வரும் எனக்கு. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும், நமக்கு சோதனை வந்தாலும். பட் நம்ம அப்பாவுக்கே இப்படி ஆனோன்னே ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அங்க ஹாஸ்பிட்டல் போனோடனே நம்ம அப்பா இல்லை, அது மாதிரி பல பேர் இருந்தாங்க. ஸோ அப்படி இல்ல, நமக்கு வாரது இயற்கை தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசை நம்மளே தேத்திக்கணும். இப்ப நல்லா இருக்காங்க சிஸ்டர், பரவாயில்ல. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? எங்கேயோ பார்த்து பேசுன மாதிரியே சொல்றாங்களே. நல்லா இருக்கேன் அண்ணா, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சத்தம் போடக்கூடாது அம்மா, சத்தம் போடாம விளையாடணும் சொல்லிட்டேன். வயசு ஆமா சிஸ்டர். ஸோ அப்பாவுக்கு வந்துட்டு 70 வயசு ஆகுது. பரவாயில்ல, ஏதோ கடவுள் இன்னும் கொஞ்ச நாள் நம்மளோட இருக்குன்னு சொல்லி நல்லா இருக்காங்க. எங்க அப்பாவிற்கு 70 வயசு. சேம் சிஸ்டர், என்னோட அப்பாவுக்கும் வயசு 70 தான். ஸோ எனக்கு தெரியாது, அங்க வயசு கேட்பாங்க இல்லைங்களா ஹாஸ்பிட்டல்ல, அப்பதான் அப்பா சொன்னாங்க வயசு 70ன்னு. என்னோட அப்பாவுக்கும் வயசு 70 தான் சிஸ்டர்.
சீக்கிரமா ஒழிஞ்சுக்கோங்க.
ஸோ நமக்கு வயசாயிடுச்சுன்னா ஒரு சில சாப்பாடெல்லாம் தவிர்த்துக்கணும் மாட்டிருக்கு. அப்படி தவிர்த்து பத்திய மாதிரி நம்ம கூழு அந்த மாதிரி ஐட்டம் அந்த இப்போல்லாம் வயசு ஆக ஆக நம்மளுமே இந்த ஒரு ஸ்டேஜ்ல பார்த்தீங்கன்னா கூழ் சேர்த்துக்கணும்.
ஐயோ
எல்லாருக்கும் அந்த காலத்துல பாரம்பரிய உணவு தான் காரணம். அதோட உழைப்பு. ஆமா சிஸ்டர், கண்டிப்பாக. இப்ப சாப்பிடுற சாப்பாடு எல்லாமே செயற்கை முறையில வருது. அப்படிங்கறனால இயற்கை எதுவுமே கிடையாது. இப்ப அதை ஆஞ்சியோ பண்ணியுமே அப்பா வந்து பத்தியம் அந்த மாதிரி இருக்க சொல்லியிருக்காங்க. ஸ்டடி will பாய் சொல்லியிருக்கீங்க. பாய். ஸ்டடிவா ஜோசப், ஜெடிவா ஜோசப் பாய் சொல்லி. பவி பவி நீ ஏன் அந்த மாதிரி கமெண்ட் போட்டிருக்கீங்க? என்னாச்சு? அதுக்குள்ள என்ன ப்ராப்ளம் உங்களுக்குள்ள? ஸோ லைவ்ல வந்து பேசுறோம், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி தான், அதுக்கு நல்ல கமெண்டா போடுங்களே. ஸோ அந்த லைவ் வர்றது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மனசை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணதான், சும்மாதான் ஃபன்னுக்கு. ஓகே சிஸ்டர், ஓகே அண்ணா, நான் அதுக்கு சொல்லவே இல்லை. சும்மா நம்ம ஒரு ஜாலிக்கு தான் இருந்துட்டாலும் அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுல்ல, கோச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க மனசு கஷ்டப்படும்ல, அதுக்காக சொல்றேன் நான். இப்ப நீங்களும் ஜாலியா பேசுறீங்க, அவங்களும் ஜாலியா பேசிட்டு அதுல எந்த ப்ராப்ளமும் இல்ல. இது மாதிரி என்னோட லைவ்ல சண்டை வந்திருக்குது, அதனாலதான் சொன்னேன், நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க.
ஏன் அந்த கமெண்ட்டை டெலீட் பண்ணிட்டீங்க? நான் சொன்னனால எதுவும் நினைச்சுக்கிட்டீங்களா? இல்ல, எதுவும் அவங்க மனசு கஷ்டப்படும்ல, அதுக்காக தான் சொன்னேன், வேற எதுவும் இல்ல. Okay and okay okay, thank you Anna, thank you. ரொம்ப சாரி, நான் சொல்லியிருந்தேன்ல உங்க மனசு எதுவும் காயப்பட்டிருந்துச்சுன்னா. ஸோ யதார்த்தமா தான் நானும் சொன்னேன், அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஓகே அண்ணா, ஓகே ஓகே. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ எல்லாரும் காலை டிஃபன் சாப்பிட்டீங்களா? காலையில என்ன ஒர்க்கு, காலையில என்ன சாப்பாடு சொல்லுங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. ஸோ அதனால கொஞ்சம் கிச்சன் க்ளீன் பண்ணிட்டு வீட்டை க்ளீன் பண்ணிட்டு சாயங்காலம் ஏதோ நம்ம பக்கத்தில் இருக்க குலதெய்வ கோவில் போயிட்டு வரணும். ஸோ அது ரொம்ப பிடிக்கும். யாரோ ஒரு ஆள் லைக் பண்ணியிருக்கீங்க, யாருன்னு தெரியல. Thank you, thank you so much. So என்னோட லைவுக்கு புதுசாக வரவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க ப்ளீஸ். ஸோ இந்த இடையில இப்போ 3 மாசம் கேப் விட்டது, லைவ் போடாமல் கேப் விட்டது எனக்கே ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு தருணம் கிடைக்காதா அப்படின்னு ரொம்ப ஏங்கிட்டு இருந்தேன்.
கையெல்லாம் மஞ்சள் அரிசியெல்லாம் மஞ்சள் அரிசி போல இருக்கு.
இல்லை இல்லை, இன்னும் ஒரு வாக்கப் ஆகலை, வாக்கப் ஆகலை, இல்லை இன்னும் வாக்கப் ஆகலையா, ஆகலைன்னு போட்டிருக்கீங்க. ஓகே அண்ணா. எங்க அப்பா மனசு ரொம்ப கஷ்டப்படுவாரு. என்ன என்ன அவரு கூட இருந்த நண்பர்கள் யாரும் இல்லை, இப்போ பாதி பேர் காலமாகி விட்டார். அப்போ கூட யாரும் இல்லை, இப்போ பாதி பேர் காலமா விட்டார். அப்போ கூட படிச்சவங்க அப்பா கூட நண்பர்கள் யாருமே இல்லை இப்போ. அது அதை சொல்லுங்க சிஸ்டர். கண்டிப்பா உண்மையிலே அப்பாவுக்கு ஒரு ஃபீலிங் அப்படிதான். அவருக்கு அவர் ஏஜ்ல உள்ளவங்களா இருந்தாலும் சரி, அவருக்கு அப்புறம் உள்ளவங்களா இருந்தாலும் சரி, அவர் ஏஜ்ல உள்ளவங்க போனா அப்படிதான் சொல்லுவாரு. சோ இவனும் வந்து என்னோட ஏஜ் தான், போய் காலம் முடிஞ்சு போச்சு அப்படிம்பாங்க. வயசு கம்மியா இருந்தாலும் அதுக்கு ஒரு ஃபீல் பண்ணுவாரு, கூட இருந்தாலும் ஃபீல் பண்ணுவாரு. அப்படிதான் அப்பாவுமே இப்ப அப்படிதான். ஸோ அப்பா வந்து ஆரம்பத்துல ஒரு சாப்பிட்ட சாப்பாடுன்னு தான் சொல்லலாம்.
கொஞ்சம் டாக்டரே சொன்னாங்க, கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பாடி தாம்மா. ஃபர்ஸ்ட் ஆஞ்சியோ டெஸ்ட் பண்ணாங்க, மருந்து விட்டு டெஸ்ட் பண்ணாங்க. டெஸ்ட் பண்ணி 3 நாள்ல கிளியர் ஆகி திருப்பி தொடையில ஆஞ்சியோ பண்ணிட்டாங்க. அப்படிங்கிறனால நானே நினைச்சுக்குவேன், அப்பாவுக்கு டக் டக்குன்னு ஒரு 6 நாள்லயே அப்பாவுக்கு நல்லா ஆயிடுச்சு. வீட்டுக்கு கூட்டி வந்துட்டோம். 6, 7, 8 நாள்லயே வீட்டுக்கு கூட்டி வந்துட்டோம். அப்போ ஒரு ஸ்ட்ராங் பாடின்னு மாதிரி தான் சொல்லுவேன். முருகன் குணால், ஹாய் அக்கா, காலை வணக்கம். மதுரை முருகன் குணால் லைக் போட்டேன். Thank you Anna, thank you, thank you so much. Madurai Murugan Kunal, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ லைவ் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு உங்களோட லைவ் பேசி. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ அனைவருக்கும் காலை வணக்கம். காலையில சாப்பிட்டீங்களா? I am really sorry the Pavi. Okay. So கண்டிப்பா இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா காலையில 8 மணி அல்லது 9, 10 மணிக்குள்ள லைவ் வர்றேன். நைட்டு வர முடியுதா என்னன்னு தெரியல. கண்டிப்பா முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றேன். ஸோ இப்போ தம்பிக்கு வேற வந்துட்டு இன்னும் ஒரு 7, 8 நாள் இருக்கு. தம்பிக்கு பிறந்த நாள் வருது. 2 வயசு முடிஞ்சு 3 வயசு ஸ்டார்ட் ஆகுது தம்பிக்கு. கண்டிப்பா என்னோட தங்கத்தை எல்லாரும் வாழ்த்துங்க. ஸோ ரொம்பவே சந்தோஷமா இருக்கு, சரி பையனுக்கு பிறந்த நாள் வருதுன்னு. உங்க ஹஸ்பண்ட் என்ன ஒர்க்குங்க? ஸோ என்னோட ஹஸ்பண்ட் வந்து டிரைவர். ஸோ இந்த இப்போ வந்து டிரைவர், ராலி டிரைவர், இந்த மாதிரி ஆட்டோ எந்த கிடைச்ச வேலைக்கு போவாங்க, அவ்வளோதான். இதுதான் அப்படின்னு சொல்லி மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம சொல்ல முடியாது, மென்ஷன் பண்ணி. ஸோ கிடைச்ச வேலைக்கு போயிட்டு இருக்காங்க அண்ணா.
நீங்க சாப்பிட்டீங்களா? இல்ல நான் சாப்பிடணும். இதுக்கு மேல தான் சாப்பிடணும். ஸோ கொஞ்சம் கிளீனிங்கை ஒர்க்கை முடிச்சுட்டு கொஞ்சம் வீடு க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிட்டு சாப்பிடணும். என்ன சாப்பாடு? சாதம் சாம்பார் தான். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா? சாதம் சாம்பார், உருளைக்கிழங்கு வந்து பொரியல் பண்ணணும். பருப்பு தால் மாதிரி பண்ணேன். ஸோ பருப்பு தால் வந்து ரொம்ப பிடிக்கும். பருப்பு தால் மாதிரி பண்ணேன், சாப்பிடணும். பசங்க எங்க பசங்க இப்பதான் இன்ன வரையும் உள்ள விளையாண்டாங்க. இப்பதான் கொஞ்சம் வெளில போயிருக்காங்க. ஸோ மழை வரனால இப்பெல்லாம் இங்க அடமழை பெஞ்சிட்டு இருக்கு. மழை ரெகுலரா வர்றனால விடுறதில்ல. ஆனா இப்ப வெளில விளையாட போயிட்டாங்க.
அது இருக்கிற சத்தம் ஆள் இருக்கிறது கம்மியாக.
சரி போட்டு இந்த சைடு அறுபது
என்னப்பா என்னப்பா முட்டை யார் கொடுத்தா? சாப்பிடு, சோறு சாப்பிடாம இருப்பா. அடி போடுறேன் பாரு, அடி போட போறேன் தம்பியோ. நீ சோறு மட்டும் சாப்பிடாம இருப்ப, அடி எப்படி விழுன்னு பாரு. என்னம்மா? இல்ல அக்கா வந்துட்டாளா? அம்மா லைட்டை போட்டுவிடு.
போட்டாச்சு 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 போட்டாச்சு.
நீங்கள் எந்த ஊர்? ஸோ என்னோட ஊர் வந்துட்டு விராலிமலை அண்ணா. இப்போ அவர் குரூப் அருமை இல்லை இன்றியது இன்றியாது. ஓகே சிஸ்டர், பவி சிஸ்டர் அப்படி சொல்கிறீங்களா? ஸோ இன்னைக்கு வந்துட்டு அவர் குரூப் யாருமே இல்லை அப்படிங்கிறனால சீக்கிரம் வீட்டுக்கு வந்துடுவார் அப்படின்னு சொல்கிறீங்களா? ஓகே சிஸ்டர், கண்டிப்பாக அது வேணா ஏதோ ஒரு வகையில் உண்மைதான். இனிய காலை வணக்கம் பாசமலர். வணக்கம் அண்ணா, வணக்கம் வணக்கம். ஸோ இன்னொரு முடிய வந்துட்டு வணக்கம் சொல்ல முடியலை, ஏன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு கிச்சன் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ வணக்கம் வணக்கம். ஸோ அனைவருக்கும் காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நாங்கள் ஆதரவு தருகிறோம். நன்றி அண்ணா. லைக் போட்டாச்சு. ஓகே அண்ணா, நன்றி. அவர் கஷ்டப்பாடு ஒரு விஷயம் இதுதான். இன்னும் நான் தான் இருக்கேன், யாருமே இல்லை வருத்தப்பட்டு சொல்வார். அதுக்கு என்ன சிஸ்டர் பண்ண முடியும் சொல்லுங்கள்? அதுக்கு என்ன பண்ண முடியும்? போனவங்கள திரும்பியா நம்ம கொண்டு வர முடியும்? அதான் அவங்கவுங்க தலை விதி, அவங்கவுங்க தலையெழுத்து. நம்ம பிறந்து வரையில கடவுள் என்ன மாதிரி நம்ம தலையில எழுத்து போடுவார்னு சொல்ல முடியாது இல்லையா? நலமா நலமா இருக்கேன் அண்ணா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா அண்ணா? கொஞ்சம் லைவ் வர முடியலண்ணா, சாரி அண்ணா. ஒரு சில மனசு கஷ்டங்களால் தாபங்களால் வர முடியல, சாரி. பிள்ளைகள் கணவர் நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க அண்ணா. தினமும் நேரலை வாங்க. ஓகே அண்ணா, கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். நேரம் போட்டு வாங்க. ஓகே அண்ணா. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன் அண்ணா.
ஸோ இப்போ வந்து தம்பிக்கு வந்து இன்னும் ஒரு 4-5 நாள் இருக்குது, பர்த்டே வருது. அப்புறம் எங்கே இருக்கீங்க? இங்கே தான் சிஸ்டர் இருக்கேன், கணவர் வீட்டில் தான் இருக்கேன். ஸோ இப்போ அப்பாவை கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு கொஞ்ச நாள் இருந்தோம். ஸோ இப்போ அக்கா வந்து கூட இருந்து பார்த்துட்ருக்காங்க. இப்போ வந்து அக்கா கோயம்புத்தூரில் இருக்காங்க. பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூல் போவாங்க. இப்போ ஸ்கூல் லீவுன்னு சொல்லிட்டு அக்கா வந்து இருந்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ அதனால் நான் இங்கே தான் இருக்கேன். நெல்லுக்கு போகிறீங்களே, நெல்லுக்கு போகிறீங்களே அப்படின்னா புரியலை சிஸ்டர். வேலைக்கு போகிறீங்களான்னு கேட்டிங்களா? நான் முன்ன தான் கல்யாணத்துக்கு முன்னே தான் வேலைக்கு போனேன். இப்போ வேலைக்கு போகல. கிடைச்ச வேலை ஏதாவது வேலை கிடச்சிச்சு அப்படின்னா தம்பியை பார்த்துக்க பாப்பா இருந்தானா வேலைக்கு போவேன். ஸோ பெரும்பாலும் போகிறதில்ல சிஸ்டர். ஸோ தம்பி வந்து கொஞ்சம் பெரிய பிள்ளையா ஆகிக்கட்டும், அதுக்கப்புறம் வேலைக்கு போய்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன் சிஸ்டர். நிலத்துக்கு ஓ அப்படி கேட்டிருக்கீங்களா சிஸ்டர்? சாரி சிஸ்டர், படிக்க தெரியாமல் படிச்சிட்டேன். நிலத்துக்கு போகிறீங்களே கேட்டேன். நிலத்துக்கா? நிலத்துக்கு போவேன், தோட்டத்துக்கு போவேன். அம்மா வீட்டுக்கு தான் தோட்டம் இருக்குது, அங்கே தான் தோட்டம் இருக்குது, தண்ணி இருக்குது, விவசாயம் பண்ணுவாங்க. ஸோ போனால் தம்பியை வச்சுட்டு எதுவும் பார்க்க முடியாது சிஸ்டர். சும்மா போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு என்னால் முடிஞ்ச வேலை ஏதோ ஆடே மாடே கொஞ்ச நேரம் மேய்ச்சிட்டு கொஞ்சம் ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு, இங்கே இருந்தால் மனசு ரொம்ப கஷ்டமாகும். ஸோ அங்கே கொஞ்சம் மனசை ரிலாக்ஸ் பண்ணிட்டு வருவேன், அவ்வளோதான் சிஸ்டர், வேறு எதுவுமே கிடையாது. காட்டில் வந்து இங்கே என்ன போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா வந்து கொய்யா செடி நட்டிருக்காங்க. ஒரு 50 சென்டு வரும். 50 சென்டு, ஒரு சென்டுக்கு பக்கம், ஒரு ஏக்கருக்கு பக்கம் ஒரு 50 சென்டு கூட தான் வருமா கம்மி வருமா தெரியல. ஸோ அப்பா வந்து கொய்யா தோட்டம் வச்சுருக்காங்க. அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் அம்மா அதில் பில்லு அதிகமாக இருக்கும், ஆட்டுக்கு கொத்தி எடுத்து போடுவாங்க. ஸோ நான் பெரும்பாலும் நான் கொத்தலை. ஸோ போயிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டு இருந்துட்டு வர்றது தான். ஓகே சிஸ்டர், காலையில் சாப்பிட்டீங்களா? நீங்கள் என்ன சிஸ்டர் ஒர்க் பண்ணுறீங்க? ஸோ தம்பி தான் சிஸ்டர் கொஞ்சம் பெரிய பிள்ளையா ஆயிக்கணும், அதுக்கப்புறம் தான் வேலைக்கு போகணுன்ட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ வந்து தம்பி சின்ன பிள்ளையா இருக்கான் இல்லைங்களா? ஸோ இப்போல்லாம் வந்துட்டு மழை டைம் ஆகிடுச்சி. இதுக்கு மேலே தண்ணி வந்து நிறையா பக்கெட்டில் அங்கிட்டு குளத்துல எல்லா இதுலேயும் தண்ணி பிடிச்சி வச்சுருப்பாங்க. ஸோ அப்படிங்கிறனால இவனுக்கு வந்துட்டு இன்னும் சரி வர தெரிய மாட்டேங்குது சிஸ்டர் எதுவுமே. ரொம்ப சுட்டி பண்ணுறான். நம்ம வேலைக்கு போய் காசை பார்த்துட்டு குழந்தைய இழந்துடக்கூடாது இல்லையா? அதனால் வெயிட்டிங்கில் இருக்கேன். கொஞ்சம் ஒரு 4 வயசு 5 வயசு ஆயிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம வேலைக்கு போய் சம்பாரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்கு போகிற ஐடியாவே விட்டுட்டேன் சிஸ்டர்.
அம்மாக்கிட்டேயும் இருக்க மாட்டான். அவங்க வேலையும் பார்க்க முடியாது. ரொம்ப துரு துரு துருன்னு சேட்டை பண்ணுவான். அவங்க ஒரு வேலை பார்த்தா இவன் ஒரு வேலை பார்ப்பான். அப்படிங்கிறனால ரொம்ப பயமாகுது சிஸ்டர். நாளைக்கு டபக்குன்னு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லி கத்துறனால நம்ம குழந்த நமக்கு திரும்பி வரப்போகிறதே கிடையாது. அப்படிங்கிறனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு காசை பார்க்காம ஸோ இன்னைக்கு அந்த காலகட்டத்தில் நம்ம சம்பாரித்து சேர்த்துக்கிட்டா தான் அப்படின்னு நினப்பேன். இருந்துட்டாலும் ஸோ அவனோட உயிர் வந்து முக்கியம் இல்லையா? அதனால் வந்துட்டு அவனை நல்லபடியாக வளர்த்து ஆளாக்கி விட்டுட்டு ஒரு 5 வயசுக்கு மேலே வேலைக்கு போகலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் சிஸ்டர். Okay sister. So இன்றைக்கி வந்து லைவ் பேசினவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி, மகிழ்ச்சி. Thank you, thank you so much. So எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு காலையில் 10 மணிக்கு திரும்பவும் லைவ் வர்ற நேரம் இருந்தால் கண்டிப்பாக வாங்க பேசலாம். டாட்டா, நன்றி.